Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் ஆஃப்டர்நூன். So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ பேசுங்க பத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வண்டியில் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நிறைய பேருக்கு தோணும். Yes, so this is J D L. மொதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல். ஸோ ஐடி ரெடி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நேற்று நம்ம நிறைய இடத்துல அலைஞ்சோம்ல. ஸோ அப்போ நம்ம ஆஃபீஸ்லேயே கிட்ட ஆஃபீஸ்லேயே போய்ட்டு சரி ஜேடிஎல்லாவது இருக்குது அதையாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். ஆப்போசிட்டு பார்த்து அதையும் எவ்வளோ தைரியமாக இங்கே பாருங்கள் கைஸ், இந்த இடம் ஆப்போசிட்டு, ஆனால் எவ்வளோ அழகாக மேப்பில் காட்டுது பாருங்கள் இப்படி போகணும்னு சொல்லி. இந்த மாதிரி பார்க்க தெரியாமல் பார்த்து உள்ளே போய் மாட்டினாங்கன்னா யாருக்கு பிரச்சனை சொல்லுங்கள் பார்ப்போம். இவ்வளோ பிரச்சனை வம்பு இப்படிலாம் காட்டுது மேப்பெல்லாம். கொஞ்சம் பார்த்து உஷாராக போங்க. ஏன்னா சவுதியை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட் ட்ராக்குக்கெலாம் இப்போ தப்பான ரூட்லலாம் வந்தீங்கன்னா பத்தாயிரம் ரியால் கிட்ட வந்து ஃபைன் மேபி எனக்கு தெரிஞ்சு. அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. அண்டு கேமரா சிக்னல், இந்த மாதிரி கேமரா சிக்னல் வந்துச்சுன்னா இதுலேயும் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருங்க. எல்லா கேமரா சிக்னலுக்கு முன்னாடி இப்படி ஒரு போர்டு இருக்கும், இதுக்கு முன்னாடி நின்றுக்கோங்க அப்படின்னு. ஸோ நம்ம உஷாராக நின்றுடணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜேலியோட ஜேடிஎலோட ஷீனுடைய அந்த அலி எக்ஸ்பிரஸ் ஷீனுடைய பார்சல் இதெல்லாம். ஸோ அதோட பார்சல் தான் டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் ட்ரையலுக்காக வந்து பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. பட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. யார் எந்த நம்பர் கொடுத்தா யாருடைய லொக்கேஷனுக்கு எப்படி ஃபஸ்ட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி இன்றைக்கி ஒரு நாள் தானே ட்ரை பண்ணுவோம், செட் ஆச்சுன்னா இவங்கள்ட்ட நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு அடுத்த பிளான் வச்சுருக்கோம். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அதை நான் சொல்கிறேன் அது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இது பண்ணுவோம். வெறும் முப்பத்தி ஏழு பார்சல் கொடுத்தாங்களா? முப்பத்தி ஏழு பார்சல்லே வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஃபுல்லாக ரொம்ப போச்சு. பெரிய பெரிய காட்டுன்னு தூக்கி அடுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அதனால் இப்போ இது எல்லாத்தையும் அடித்து நவுத்தி கீத்தி பார்த்து இதான் இவங்க பார்சல்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொடுக்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். எனிவே ஸோ வாங்க இப்போதைக்கு போவோம். அந்த முப்பத்தி ஏழில் இது வரைக்கும் நாலஞ்சு இது அவுட் ஆஃப் இது நம்ம ஜோனே கிடையாது. துவைக்கு அப்படி இப்படின்னு எட்டு ஒம்பது இது இப்படியே வந்து வேறு இடத்துக்கு போயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இதில் எனக்கு எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் என்பது தெரியவில்லை. இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஃபஸ்ட்டு தான் கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ நானும் இதோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நானும் நானும் கூடயே வந்திருக்கேன். பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா முதல் ஆர்டர் கொடுக்கறதுக்காக வந்துட்டேன் இந்த வீட்டில். ஸோ பார்சல் நல்ல வேலை எல்லாத்தையும் எடுக்கணும்னு நினச்சேன். இங்கே மேலேயே முதல் பார்சலாகவே இருந்திருக்கு லக்கிலி. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அழகாக இப்போ நம்ம வந்து தூக்கி வச்சுட்டு கஸ்டமருக்கு கால் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எப்படி ஸ்கேன் பண்ணுறது போகிறதெல்லாம் பார்த்துக்க. காசு கீசு இருக்கா பாரு, கேஷ் இருக்கா பார்த்துக்கோ அதில். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்க சொல்லுது, அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லி சொல்லுது. இதில் வந்து ஆக்சுவலாக எப்படின்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக பண்ண முடியும். வீட்டு நம்பர் தெரியிற மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கோ கொடுத்துட்டோன்னு சொல்லி. இல்லைன்னா இதில் கீட்டால எடுப்போம் தெரியுமா, அதாம்மா வந்து இப்படி வாங்கும்போது இப்படி கொடுக்குற மாதிரி எடுத்துக்கோ. நிறையா பார்த்து பார்த்து இதில் கொடுக்க வேண்டியிருக்கு ஜிஃபெம். ஓகேங்களா? ஏன்னா பிக்க திறந்துட்டாங்க போ.
என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. முழிச்சிக்கிட்டு இருக்காரு கொடுக்காம. கதவை திறந்துட்டு அவங்க நிற்கிறாங்க, தெரியுதா அவங்களுக்கு என்ன பண்ணுதோ? ஐயோ ஐயோ. இதில் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி பார்சலில் வந்து இறங்குங்க. ஏன்னா இதில் வந்து கேஷும் வருது, கேஷ் இல்லாமல் வருது, டேரெக்டாகவும் டெலிவரி மாதிரி வருது. ஸோ பிரச்சனை ஆகிடக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன். ஸோ பார்க்கலாம். ஆ ஓகே ஆயிடுச்சா?
சைன் பண்ண சொல்லிச்சு, யார் பண்ணுவா?
ஏன்னா அவங்கள தான் நீ பண்ண சொல்லியிருந்துருக்கணும், நீ மாட்டுக்கு வந்துட்ட. அவங்க தான் சைன் பண்ணுவாங்க. யாரோட சைன்னு கேட்டிருந்துருக்கணும்ல.
நானே எப்படி சைன் பண்ணி விட்டு இது பண்ணி விட்டேன்.
ஏதோ ஒன்று நீ வச்சதை விட்டு தள்ளு. எத்தனை ஒன்று பண்ணிட்டேன்னு காட்டுதா? ஏஸ் அந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருச்சு. இப்போ அடுத்ததுக்கு போகணும், அடுத்ததை கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இப்போ மேப் ஓப்பன் பண்ணு, எந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குன்னு பாரு. இமாம் யூனிவர்சிட்டி தான் நீ போகணும்னு நினைக்கிறேன்.
இது வந்து அன்சேவ் பண்ணணும். ஓகே,
இமாம் யூனிவர்சிட்டி போகணும். பார்த்துக்க எது அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இது எப்படி அன்சேவ் பண்ணுறது? இது பண்ணணும். செவன்த்து அவ்வளோதான் போயிடுச்சு.
போயிடுச்சா? ரொம்ப உஷாராக பார்த்து பண்ணணும் ஜிஃபேம். எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப வேணும். பொருள் ஒன்று மாற்றி போனாலும் பெரிய தொல்லை, எதை யார்கிட்ட கொடுத்தோன்னு சொல்லி. வாங்க பார்க்கலாம். ஸோ ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஜாமா இமாமுக்குள்ளே வந்து இந்த பில்டிங்கில் பண்ண உள்ளே கொடுக்க போயிருக்கிறாங்க பொருள். சாவி என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. Because நிறைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்குள்ளே அடுக்கி கிடக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நான் இப்போ வரைக்கும் பார்த்த வரைக்கும் விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம இதில் நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அந்த இடத்துக்குள்ள இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, அந்த இது அந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்கூட்டியே வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த ஏரியாக்குள்ள பார்சல் எல்லாத்தையும் தூக்கி நம்ம ஒரு தனியாக வைக்கணும். அப்போ தான் டிக்கெட் டக்கு டக்குன்னு போய் நம்பர் தேட முடியும். இல்லைன்னா இப்போ பின்னாடி டிக்கி அது இதுன்னு எல்லாத்தையும் இப்போ தேட வர ஆரம்பிச்சு. Because எல்லா ஏரியாவுக்கும் கச்சமுச்சான்னு கிடக்குது. இப்போ ராபின்னு ஒரு ஏரியா வந்துச்சு, அந்த ராபிக்குள்ளே இருக்கிற மொத்த பார்சலையும் நம்ம ஒரு பக்கம் தூக்கி வச்சிட்டோம்னா அது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் இது வந்து நமக்கு ட்ரையல் பீரியடு தான். இன்றைக்கி இதை பண்ணி முடிச்சுட்டு இந்த உங்கள்கிட்ட நாளைக்கு நம்ம டியூட்டி கண்டினியூ பண்ணணுமா வேணாமான்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். லெட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஜிஃபர். ஸோ ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டெலிவரி பண்ணுறதுக்காக இப்போ நம்ம கிட்ட வந்துட்டோம். ஸோ let's பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேஷ் வாங்கணும், சம்திங் எவ்வளோ வாங்கணும். அண்ணன் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்காரு. இப்போது எல்லாமே இந்தந்த ஏரியா பக்கத்து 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 பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு பக்கம் பார்க்கும்போது இது வந்து நல்லா தான் இருக்குது. பட் விஷயம் என்ன அப்படின்னா, காலையில் ஆறரை மணிக்கெலாம் இவங்க ஆஃபீஸில் இருக்கணும். எட்டு எட்டரைக்கு தான் நம்ம கைக்கு பொருளே கிடைக்குது. Because ஏழு மணிக்கு மேலே தான் கம்பெனியே ஓப்பன் பண்ணுறாங்க. அதாவது இந்த வேர் ஹவுஸ் அப்படி ஓப்பன் பண்ணும்போது உள்ளே போயிட்டு கூட கூடையாக போட்டு வச்சுருக்காங்க. துடு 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 துடுன்னு திட்டு எல்லாமே யார் யாருக்கு எந்தெந்த ஏரியா வேணுமோ அதெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறாங்க, ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எண்ணி காட்டணும், மறுபடியும் நம்ம எண்ணிக்கணும், அதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணி வண்டியில் போட்டுக்கணும். Because ஒரு பார்சல் அவங்க கணக்குப்படி அதிகமாக தெரியாமல் எண்ணிட்டாங்க, அப்போ முப்பது கொடுத்து முப்பத்தொன்னுன்னு எண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பெரிய இஷ்யூ ஆகிடும். ஸோ அதை வந்து இப்போது நம்ம எண்ணி ப்ராப்பராக நம்மளும் உள்ளே வச்சுக்கணும். இது வந்து எப்படின்னா ஒரு பார்சல் டெலிவரிக்கு ஏழு ரியால் மட்டும் தான் கிடைக்கும். ஆனால் இப்போ அதில் ப்ராஃபிட் என்ன அப்படின்னா அந்த ஒரு ஏரியானா இந்த ஏரியாக்குள்ளேயே நிறையா இருக்கும். ஸோ அதுதான் கொடுக்கணும் இவங்களுக்கு. ஸோ இப்போ அதே மாதிரி பார்த்தோம் பக்கத்து பக்கத்தில் நிறையா இருக்குது, மூணு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர், ரெண்டரை கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்தது என்னமோ ஒன்று சொல்ல வந்தேன், மறந்துட்டேன். ஏதோ ஒன்று ஞாபகம் வரும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இது எத்தனை முடியுதோ முதல்ல பார்சலை இறக்கி கொடுத்து முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவோம். ஓகே, let's go ஜிஃபேம். ஜிஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு ஆர்டருக்கு அல்லு விட்டுருச்சு. நம்பரை முன்னாடியே வச்சுட்டு நான் வேற ஒரு நம்பரை பார்த்துட்டு பொருள் இல்லை பொருள் இல்லை பொருள் இல்லைன்னு சொல்லி சம்பவம் பண்ணியாச்சு. ரொம்ப தூரம் சுற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. மொத்த வண்டியில் இருக்கிற பொருளையும் பாருங்க இப்போ டீசெண்டாக அடிக்கிருக்கு. மொத்த பொருளையும் கலட்டி கடாசியாச்சு வெளியே பொருளை பார்க்குறோன்னு. அதில் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. நான் ரெண்டாவது இருக்கிற ஒரு ஸ்டிக்கரில் இருக்கிற நம்பர் ஒன்று பார்த்துட்டேன். நான் அந்த ஜேடிடபிள்யூ போட்டுக்கல, அதை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இதில் மட்டும் எப்படி நான் அந்த நம்பரை பார்த்துட்டேன்னு தெரில, கன்ஃபியூஷனில் அதுதான் நடந்துருச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ ஒரு வழியாக அதை கொடுத்தாச்சு. நாலு டெலிவரி முடிச்சிட்டோம், அஞ்சாவதுக்கு போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு டூ கிலோமீட்டர் இருக்குது. எல்லாமே இந்த ஏரியாக்குள்ளே தான் இருக்குது. டக்கு டக்குன்னு இதை முடிச்சுட்டு நம்ம வீட்டை போயிட்டு, அதாவது வேர் ஹவுஸ்க்கு போயிட்டு பேலன்ஸை கொடுத்துடணும். இங்கேருந்து ஒரு ஒரு இது வந்துருக்குது லொக்கேஷனு, நாலாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு எங்கேயோ இப்படியெல்லாம் ஆர்டர் வந்து மாறி மாறி வருதுன்னு சொல்லி இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது அப்போ தான் சிரிப்பு சிரிப்பாக வருது, இப்படியும் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. எனிவே ஸோ இதையும் முடிப்போம். முடிச்சுட்டு என்ன ஏதுன்னு போவோம். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. எல்லாத்தையும் வண்டியை பிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது. லட்சி பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. ஜிஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பொருள் அப்படியே தான் இன்னும் பின்னாடி இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இன்னும் நிறைய கிடக்குது. இதில் வந்து இப்போ என்ன கூத்துனா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று டெலிவரி போட்டோம், பதினாலு இது கேன்சல் போட்டோம். எல்லாம் வேறு வேறு தனித்தனியாக இப்படி பிட்டு பிட்டாக வந்து கிடக்குதுங்க. எனிவே ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படியே தான் வச்சு ஒன்று ஒன்றும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இப்போ இந்த வீட்டு தான் எட்டாம் நம்பர் வீட்டுக்கு வந்து கொடுக்க வந்தோம். நார்மலாக இருக்குது பாருங்களேன் வீடு. ஆனால் உள்ளே போனீங்கன்னா சொர்க்கம் மாதிரி இருக்கும். கேஷ் வாங்கிட்டியா?
எஸ்டிசி பே பண்ணி விடுதோம் போய்.
போய் தான் பண்ணுவாங்களா? கேஷ் பார்த்தீங்களா, பொருளை முதல்ல தூக்கிட்டு போயிடுறாங்க.
ஷபக்கா எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுதான் பிரச்சனை. இதில் ஷபக்கா மஷின் படி நான் கம்பெனி கொடுக்க மாட்டேன் நமக்கு.
ஆமாம், மிஷின் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் ஸ்கேன் பண்ணுறோம் ஸ்கேன் பண்ணுறோங்கிறாங்க. இங்கெல்லாம் அதே தான் ஸ்கேன் பண்ணுற பழக்கம் தான் எல்லாம் டிஜிட்டலாகவே. ஸோ இப்போ எஸ்சிசிபியில் போடுன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இப்போ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும் கேஷ் வர்ற வரைக்கும். வேலை ஓகேவாக தான் இருக்குது. பட் ஆர்டர் இந்த மாதிரி கேன்சல் ஆகுதா தான் விஷயம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பது டெலிவரி மினிமம் பண்ணால் மட்டும் தான் நம்ம மாதத்துக்கு ஒரு ஆறுரூவா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா எடுக்க முடியும். ஸோ என்னன்னு சொல்லி ஒன்றும் புரியல, அப்படியே போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். தூக்கம் தான் வருது உட்காந்து உட்காந்து. ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ட்ராலி எடுக்க வந்து விட்டார்கள். ஸோ இங்கேருந்து இப்போ ட்ராலி எடுக்க நம்ம கம்பெனிக்கு எவ்வளோ டெலிவரிலாம் கேன்சல் ஆச்சோ ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் கொடுக்கறதுக்காக இப்போ நம்ம வரணும். ஸோ இப்போ எல்லாருமே இவங்க ரிட்டன் பண்ணணும். பெரிய தலைவலி இது. வா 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 சீக்கிரம் வா. சரி எங்கே அண்ணன் போயிட்டான். ஐயோ அண்ணனை காணுமே.
டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு ஓடியாருவோம் வாங்க. இந்த பக்கம் போயிட்டு இப்போ வண்டியில் பொருள் எடுத்து ரிட்டர்ன் கொடுத்துட்டு ஓடணும். ஓகே ஃபேம்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா ஒர்க்கை முடிச்சிட்டு ரூமுக்கு வந்தாச்சு. இருபத்தஞ்சி கொண்டு போயிட்டு வெறும் பன்னெண்டு தான் பண்ணிட்டு வந்தோம். சாரி, முப்பத்தேழு கொண்டு போயிட்டு வெறும் பன்னெண்டு பண்ணிட்டு வந்தோம். இருபத்தஞ்சு தூக்கிட்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்தாச்சு. பாதி பேர் ஒருத்தன் நாலாயிரம் கிலோமீட்டர் வருது, இன்னொருத்தருக்கு வந்துச்சு பாரு உக்ரைன் பக்கத்துலேருந்து. அதெல்லாம் இங்கே எப்படி வந்துச்சு தெரியல. அதுவும் பை ரோடு ரூட் வேறு காட்டுது உக்ரைனுக்கு. என்னன்னு தெரியல, எங்கெங்கேதோ போட்டு சும்மா ஆட் பண்ணி வெட்டியாக வர வச்சுட்டு அதுக்கு நம்மளாலேயே விட்டு நிறைய தலைவலி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஜேடிஎல் பார்த்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. அதில் நம்மளால் சர்வை பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். அவ்வளோ பார்சல் கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் தூக்கி தூக்கி வச்சுன்றது. ஆனால் அதில் இல்லை, எனக்கு வேறு வழியே இல்லை, நான் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றவங்க இந்த ஜேடிஎல் கொரியர் சர்வீஸில் போகும்போது ஒரு டூ த்ரீ டேஸில், ஒரு ஒன் வீக்கில் டென் டேஸில் வந்து போனால் நல்லா பழகிட்டாங்க அப்படின்னா எனக்கு அமௌண்ட் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் ஓட்டிக்கிறேன், வேறு வழி இல்லை, நான் காலங்காத்தால எந்திரிச்சிருக்கிறேன், போய் ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன். அப்பா ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு அவ்வளோ நேரம், அவ்வளோ ப்ரொசீஜர். ஒர்க்கு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் முன்னாடி முடிஞ்சிருச்சு. பட் அந்த மீதி ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் இவங்களுக்கு போயிட்டு இந்த கணக்கை காமிச்சிட்டு இந்த பொருளெல்லாம் திரும்பி எண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. ஸோ ஒரு டுவெல் ஹவர்ஸுக்கு மேலேயே நம்ம வந்து இந்த இதில் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. சம்பளமும் கம்மி, மணி நேரங்கள் ரொம்ப ஜாஸ்தியாச்சு. எனிவே ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கா இல்லை ஆகிட்டு இருக்கு. சார்ஜர் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஆஃப் ஆகிடும். நான் சார்ஜர் வேறு கொண்டு போகாம விட்டுட்டேன். எனிவே ஜி ஃபேம் இதுதான். ஸோ ஜேடிஎல்லும் வந்து கேன்சல். ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம் பண்ணுவோம். எது இப்போ சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாமே இப்போ எக்ஸ்பெரிமெண்டலாக போயிட்டுருக்கு. சவுதிக்குள்ளே இப்படி தத்தளிச்சிட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ நம்மளை பார்த்து நாலு பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எந்த மாதிரி நிலவரங்கள்லாம் இங்கே இருக்குது, வேலைக்காக எப்படிலாம் தேடின என்ன சுச்சுவேஷன்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத லைவாக தெரிஞ்சுக்கணுன்னா அவங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள் வீடியோவை. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.